விஜயா திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் மனோஜ் அண்ட் ரோஹிணி இவங்க ரெண்டு பேரும் வந்து எல்லாரையும் கூப்பிடுறாங்க. முத்துமீனா எங்க இருக்கிறீங்க வெளியே வாங்க, ரவி சுருதி எங்க இருக்கிறீங்க வெளியே வாங்க, அத்தை வெளியே வாங்க, மாமா வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏலம் போட்டு கடைசியா ஒரு வழியா அசம்பிள் பண்ணிட்டாங்க. ரவி அண்ட் சுருதி இவங்க ரெண்டு பேரும் மட்டும் மிஸ்ஸிங், அவங்களுக்கு ஒர்க் இருந்ததுனால அவங்க வரல. அப்போ என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா, ஏற்கனவே மீனாக்கு 4 லட்ச ரூபா தரணும் இல்லையா, அதுல இப்ப 2 லட்ச ரூபா நாங்கள் கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த 2 லட்ச ரூபாய் கொடுக்கறதுக்காக முயற்சி பண்ணும்போது நம்ம மனோஜ் வந்து அண்ணாமலைகிட்ட கொடுக்க, அண்ணாமலை வந்து ஏன் நகையாடா எடுத்த, யார் நகை எடுத்தியோ அவங்க கிட்டே கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மனோஜ்க்கு பாத்தீங்கன்னா மீனா கிட்ட கொடுக்கறதுல பெருசா எந்த உடன்பாடும் கிடையாது. அதனால தன்னோட தம்பியான முத்துவை கூப்பிட்டு இந்தாடா காசு அப்படின்னு சொல்லி அந்த அமௌண்ட்டை கொடுக்குறாரு. முத்துவும் அதை வாங்கிக்கிட்டாரு. வாங்கிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, 2 லட்சம் வந்துருச்சு, இனி 29 லட்சம் எப்ப தருவ அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மனோஜுக்கு ஷாக்கு. டே இன்னும் 2 லட்சம் தானடா தரணும், நீ என்னடா 29 லட்சம் கேட்கிற? டே எனக்கு தர வேண்டியது 2 லட்சம் தான்டா, அப்பாவுக்கு நீ 27 லட்ச ரூபா தரணும்ல, அதையும் சேர்த்து தான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உனக்கு எது தேவையோ அதை மட்டும் நீ பாரு, அப்பாவுக்கு எப்ப கொடுக்கணும் எப்படி கொடுக்கணும் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. ரோஹிணியும் அதே விஷயத்த சொல்றாங்க, எங்களுக்கு தெரியும் அவருக்கு எப்ப நாங்க கொடுக்கணும் அப்படின்றது, நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்க அப்படின்னா, இப்ப அந்த 2 லட்ச ரூபாயை வச்சு மீனாவுக்கு அந்த நகையை திரும்ப வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி முத்து பிளான் பண்ணியிருக்காரு. அதை போய் மீனா கிட்ட சொல்ல, மீனா இருந்துகிட்டு இல்லைங்க வேண்டாம், நான் சொல்ற மாதிரி செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே முத்து இருந்துகிட்டு, ஏன் மீனா மாடி கட்ட போறோமா, மாடி எடுக்க தேவைப்படுதா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. எங்க கொஞ்சம் பொறுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இன்னொரு கார் வாங்கி நீங்க வாடகைக்கு விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த பிளானை நான் ஆரம்பத்தில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அப்பதான் நமக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் வரும், நம்ம சீக்கிரம் மாடி எடுக்கலாம், இருக்கிற கடன்லாம் அடைக்கலாம் அப்படின்ற மாதிரி மீனா முத்து கிட்ட சொல்றாங்க. சோ ஒரு வழியா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எதற்கு ஒரு கார் இருந்துகிட்டு இன்னொரு கார் வாங்கி ஓட்டோம்னா அதுல இருந்து கொஞ்சம் ஏர்னிங்ஸ் வரும் இல்லையா. சோ அந்த பிளான் பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னா பக்காவா மூவ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, முத்து கார் பாக்குறதுக்காக கிளம்பிட்டாரு. இப்ப மீனா, சுருதி அப்புறம் ரோஹிணி இவங்க 3 பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் இந்த வீட்டோட மருமகள், இந்த வீட்டுல என்ன நடந்தாலும் அதுல நமக்கும் பங்கு இருக்குது, ஆன்ட்டி வந்து அங்கிள் கிட்ட பேசாம இருக்கிறது சரி கிடையாது, சோ நம்ம எப்படியாவது இதை மாத்தணும் அப்படின்னு சொல்லி போறாங்க பேசுறதுக்காக விஜயா கிட்ட. அப்ப விஜயா படுத்திருக்கிறாங்க, நாங்க உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் எனக்கு தெரியுதுல 3 பேர் ஒன்னா வந்திருக்கீங்களா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப சுருதி தான் ஒரு தரமான சம்பவம் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். சுருதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆன்ட்டி நீங்க பண்றது சரி கிடையாது ஆன்ட்டி, நீங்களும் அங்கிள்கிட்ட போய் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீங்க ஒரே ஒரு விஷயத்த பண்ணா போதும், அங்கிளே உங்ககிட்ட வந்து பேசுவாரு, அப்படி என்ன பண்ண போறீங்க, மீனா கிட்ட மன்னிப்பு தானே, நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க மன்னிப்பு கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவுக்கு கோவம் சுருன்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு சுருந்துகிட்டு அப்ப நீங்க பண்ண தப்ப இன்னும் நீங்க ரியலைஸே பண்ணலையா, நீங்க எப்பதான் நீங்க பண்ண தப்ப ஒத்துக்க போறீங்க அப்படின்ற மாதிரி நல்லா கேக்குறாங்க. உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம் அந்த பகுதியெல்லாம். அப்ப விஜயாவுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. ஏன்னா மீனா வந்து நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னாதானே பிரச்சனை. இப்ப சுருதி வந்து சொல்றதுனால அவங்களால அதை வந்து அவாய்ட் பண்ண முடியல. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அதை கேட்டுக்கிட்டு ரொம்ப பொறுமையா அமைதியா தான் இருக்கிறாங்க. ஏன்னா சுருதி கிட்ட பணம் இருக்குது, அதனால அதை எதிர்த்து பேச முடியாது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால ரொம்ப பொறுமையா அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. சுருதி பாட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்களும் ரொம்ப பொறுமையா இருக்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளவுதாங்க. இனி அடுத்த எபிசோட் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you for வாட்சிங்.